எஸ்ஆர்எச் ஆடுறதே இந்த இந்த சீசன் ஃபுல்லாகவே நம்ம சொல்றது என்னன்னா வந்து அவங்க ஒரு வீடியோ கேம் மோட்ல தான் ஆடிட்டு இருக்காங்க.
ம்
அங்கே ஒரு பெரிய ஹோல் இருக்கிற ஜிடி தான். ஸோ அந்த டீம் கிட்ட போய் சிஎஸ்கே தோப்பாங்கன்னா நேற்று நடந்தது வந்து நான் வந்து என்னன்னு பார்க்குறேன்னா வந்து அந்த Ruthuraj நேற்று கொஞ்சம் அந்த அசஸ்மெண்ட் ஆஃப் பிச் கொஞ்சம் வந்து கொஞ்சம் அவர் மிஸ் பண்ணிட்டார், மிஸ்கைட் பண்ணிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஒன்ஸ் ஒரு டீம் செட் ஆயிடுச்சுன்னா என்ன ஆனாலும் அந்த டீம் தான் கடைசியாக போகும். ஸோ அப்படி இருக்கிற டீம்ல இப்போ அந்த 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 ட்ரஸ்ட் ஃபேக்டரே இன்னும் பிடிச்சிட்டு இருக்கிறது கரெக்டாக இருக்குமா? ஸ்டார் பிளேயர்ஸ் அவங்க வந்து அவங்க இன்டர்நேஷனல் டீமுக்கு ரிட்டர்ன் பண்ண வேண்டியதுங்கிறது அந்த ஒரு பிரச்சனையா இருந்துச்சு. Dhoni லெவல் ஆஃப் பேக்கிங் வேற. Ruthuraj அதே இதை ட்ரை பண்றாரா? இந்த சீசன்லேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு பிரச்சனை எங்க வந்துச்சு, ஓப்பனிங் வந்து பெரிய பிரச்சனையா போயிட்டு வந்துருச்சு. ஆறு வின் நம்ம பார்த்தாலும் ஆறு லாஸ் எப்படி வந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்து மிஸ் மேட்ச்ல இருந்துச்சு. ஒரு நூறுக்கு ஆல் அவுட், ஒரு நூத்தி இருபது ஆல் அவுட் அந்த மாதிரி வந்துருச்சுன்னா சிஎஸ்கே இப்போ பிளே ஆஃப் ரேஸ் விட்டே வெளில போயிருக்கும். பிரச்சனையே நமக்கு வந்து ஆர்ஆர் தான் பிரச்சனையா இருக்கும். சிஎஸ்கே வந்து கம்ப்ளீட்லி க்ளூலெஸ், பேட்டிங் தான் க்ளூலெஸ்ன்னு சொல்ல விட போலிங் அதுக்கு மேல க்ளூலெஸ், அதை விட பேத்தட்டிக் வந்து ஃபீல்டிங்.
ஃபீல்டிங்.
நேற்று சிஎஸ்கே அவங்களோட பேசிக்ஸ் கரெக்டாக பண்ணவே இல்லை. அண்ட் சிஎஸ்கே பொறுத்தவரைக்கும் எப்பவுமே இந்த டாப் டீம் எல்லாம் வந்து ஊதி தள்ளிடுவாங்க. Mumbai, இப்போ இந்த கேகேஆர் எல்லாம் வந்து ஊதி சே போ அப்படின்னு ஊத்திடுவாங்க. யார்கிட்ட உதவாங்க? ஆனால் அந்த சின்ன லெவல் டீம் இவன்லாம் நமக்கு பிளேயராப்பா அப்படிங்கிற மாதிரி போய் அந்த டீம் கிட்ட தான் வந்து உதவாங்க.
ம்
இங்க வல்லவனுக்கு இங்க வல்லவனா வல்லவனுக்கு வல்லவன் அங்க உண்டுங்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்பின் போக மாட்டாங்க. எப்படியா இருந்தாலும் டாப் ஃபோர்ல சென்னை உள்ள வந்துருச்சுன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் ஃபிக்சர்ஸும் இருக்கும். எலிமினேட்டரும் இங்கே தான் நடக்குது, ஃபைனல்ஸ் இங்கே தான் நடக்குது. அந்த ஃபைனல் போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு மிகப்பெரிய ஹேர்டில் நமக்கு வந்து இங்கே இருக்குது. அந்த இம்பாக்ட் பிளேயர் கரெக்டாக புல் பண்ணாங்கன்னா அது அந்த டீமோட சக்ஸஸாக மாறுது, இல்லை அந்த டீமோட நெகட்டிவாக உங்களுக்கு கூட மாறுது. அந்த மேலே நாலு பேரில் எவன் பேட்டிங் எடுத்து செம்மையாக அடி சாத்துனாலும் அவன் வின்னர். இந்த நாலு டீம் எவங்க யார் பெரிய சேசிங்காக இருப்பாங்க, அந்த ஒரு இது வருது இல்லை. சேசிங் யார் ஆங்கராக இருப்பாங்க, அது ஒரு பெரிய கொஸ்டின் வருது இல்லை. இத்தனை சீசனில் வந்து மோஸ்ட் பிளே ஆஃப்ஸ் போகிற டீம் நம்ம அந்த ஒரு ஒரு டேக் இருக்குல்ல, அது இப்போ கொஸ்டினபிளாக இருக்கு.
ஜி சினிமா பிரசன்ஸ் இந்த ஸ்பெஷல் எபிசோட்ல cricket analyst VJ Shyam தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ஏதோ இருக்கா சொல்லுப்பா.
ஓப்பனிங்கே வந்து சரி ஓகே இப்படி ஆரம்பிக்க கூடாது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எப்படி சொல்றது, பாப்பம்பட்டி அணி அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட் செஷன்லாம் நிறைய பேர் கலாய்க்கிறா. நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்.
ம்
ஏன்னா நேற்றைய மேட்ச் அப்படி தானே இருந்தது. ஒரு பக்கம் முதல் நாள் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச் எல்லாம் வந்து ரொம்ப ஷார்ட்டாக மேட்சை முடிச்சு, அதுக்கப்புறம் எல்எஸ்ஜி ஓனர்லாம் கேஎல் ராகுல திட்டியே விட்டாரு, என்ன அவன் கிட்டத்தட்ட ஒன்பது ஓவரில் மேட்சை முடிக்கிறான், நீ அப்படி ஒரு லட்சணத்தில் இருக்கிறான்னு. நேற்று ஒருத்தன் வந்து ஆடுறான் சிஎஸ்கேக்கு எதிராக, கீழே கீழே பார்த்தீங்கன்னா பாட்டம் ஆஃப் the table பத்தாவது இடத்துல இருக்கிற ஒருத்தவன் ஓப்பனிங்லேயே பார்த்தீங்கன்னா டபுள் செஞ்சுரி போடுறான், ஜீரோ விக்கெட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஹண்ட்ரட் கிரா டூ ஹண்ட்ரட் கிராஸ் பண்ணுறான்.
டூ ஹண்ட்ரட் வந்துட்டாங்க, இரநூத்தி பத்து வந்துருச்சு.
அதான் ஜீரோ விக்கெட்டில். அப்படியே நம்ம டீம் எடுத்தோன்னா ட்ரிபிள் ஆர் ரஹானே, ரச்சினு, Ruthuraj மீம்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா shocked.
Triple R shocked Chennai fans are F U C K அப்படின்னு போட்டு விட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த அளவு இருந்ததுக்கான காரணம் என்னவான இருந்தது நேற்று?
சி எஸ்ஆர்ஹெச் மேட்ச் எல்எஸ்ஜி மேட்சை வந்து நம்ம வந்து அவங்க எஸ்ஆர்ஹெச் ஆடுறதே இந்த இந்த சீசன் ஃபுல்லாகவே நம்ம சொல்றது என்னன்னா வந்து அவங்க ஒரு வீடியோ கேம் மோட்ல தான் ஆடிட்டு இருக்காங்க.
ம்.
கம்ப்யூட்டர்ல இருந்து வீடியோ கேம் எல்லாம் ஆடி இருப்போம், எல்லாம் சின்ன வயசுல அந்த கம்ப்யூட்டர்ல ஆடிப்போம், பிளே ஸ்டேஷன்ல ஆடிப்போம்.
ஆமா.
அந்த அதில் ஈஸி மோட்ல போட்டு விட்டு கண்டாமின்னா அது பால் ஒரே இடத்துல தான் போட்டுட்டு இருக்கோம், கண்ணை மட்டும் அடிப்போம். அந்த மோடு தான் எஸ்ஆர்ஹெச் ஆடிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ எஸ்ஆர்ஹெச் வந்து அவங்க அந்த சேசிங்கில் சோக் ஆவாங்க அப்படின்னு அந்த ஒரு டேக் இருந்துச்சு.
ஆமா. ம். கண்டிப்பா.
சேசிங் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம், அந்த சோக் ஆவாங்க டேக் இருந்துச்சு. ஆனால் அதே கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தான். அவங்க சேசிங் அவங்க ஊர்லனா பிரச்சனை ஆக மாட்டாங்க, அவங்க ஹோம்ல பிரச்சனை ஆக மாட்டாங்க, வெளியில வேணா கொஞ்சம் பிரச்சனை ஆவாங்க.
ம்.
அவங்க அவங்க ஹோம்ல அடிச்சதுன்னா ஆர்சிபி தான் அவங்கள சேஸில் வந்து கொஞ்சம் அடிச்சது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த மேட்சை விட்டுருவோம், எல்எஸ்ஜி நமக்கு தேவையில்லை. எல்எஸ்ஜி வந்து அந்த மாதிரி ஒரு தோல்வி வந்து சிஎஸ்கேக்கு நல்லது தான். ஏன்னா இப்போ டாப் ஃபோர் கண்டென்ட் இருக்கும்போது சிஎஸ்கே இருக்கும்போது கண்டு தான். நேற்று நடந்தது வந்து நான் வந்து என்னென்னு பார்க்குறேன்னா வந்து அந்த பிச்சோட அசஸ்மெண்ட் வந்து தப்பாக ரீட் பண்ணிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி நான் வந்து பண்ணேன். ஏன்னா நேற்று வந்து பிச்சு வந்து பாட்டா பிச்சுன்னு அந்த லோக்கல் ஸ்லாங்கில் சொல்லுவாங்க, அந்த ப தர புல் மீன் வெறும் தர அப்படின்னு.
ம்.
நீங்கள் எப்படி அதை ஒரு தரன்னு சொல்லணும்னா இப்போ ஒரு ஒரு பிச்சில் வந்து பயங்கரமாக ஸ்விங் ஆச்சு இல்லை டேர்ன் ஆச்சு போச்சுன்னா ஏதோ ஒரு விக்கெட் வந்து எல்பி ஆயிருக்கும், இல்லை ஏதோ ஒரு விக்கெட் வந்து போல்ட் ஆயிருக்கும். போல்டு எல்பி ரெண்டும் இல்லாமல் விக்கெட் எல்லாமே வந்து கேட்சாக தான் போச்சுனாவே ஓகே ரைட்டுப்பா, பிச்சு வந்து இந்த மாதிரி பிச்சு தான்ப்பா உனக்கு அப்படின்னு.
ம்.
கடைசியிலே உங்களுக்கு வந்து சாண்ட்னர் விக்கெட் எடுத்த போது பால் நேராக போச்சு.
ஆமா.
ரஷீத் கான் போட்ட பால் ஸ்பின்னுன்னு போட்டு நேராக போட்டு பால் வந்து நேராக அப்படியே போச்சு. சாண்ட்னர் நவுந்ததால பால் வந்து அடிச்சு போச்சு வந்துச்சு.
லெக் ஸ்டம்ப்ல வந்துட்டு.
Ruthuraj நேற்று கொஞ்சம் அந்த அசஸ்மெண்ட் ஆஃப் பிச் கொஞ்சம் வந்து கொஞ்சம் அவர் மிஸ் பண்ணிட்டார், மிஸ்கைட் பண்ணிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அண்ட் எந்த முறையும் இல்லாமல் சிஎஸ்கே வந்து எப்போவுமே வந்து ஒரு டீம்னா அவங்க ஒரு டீம் செட் ஆயிருச்சுன்னா என்ன ஆனாலும் அந்த டீம் மாற்ற மாட்டாங்க. ஒரு சிஎஸ்கேக்கு ட்ரெடிஷ்னல் இருக்கிறது என்னன்னா இந்த டீம் மினிமல் சேஞ்சஸ் பண்ணுற டீம். அடிக்கடி வந்து இவருக்கு பதிலாக இவர் தோன்றுவார், இவருக்கு பதிலாக இவர் தோன்றுவார்னு சொல்லிட்டு மாத்திரம் அந்த மெகா சீரியல் மாதிரிலாம் கிடையாது. ஒன்ஸ் ஒரு டீம் செட் ஆயிருச்சுன்னா என்ன ஆனாலும் அந்த டீம் தான் கடைசியாக போகும். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக இந்த சீசனில் வந்து இன்ஜுரிஸ் ஒரு மிகப்பெரிய கன்சர்னாக வந்து சிஎஸ்கேக்கு இருக்குது. இன்ஜுரிக்கு அடுத்து பார்க்கறதுனா நிறைய அவங்களோட அந்த ஒரு ஸ்டார் பிளேயர்ஸ் அவங்க வந்து அவங்க இன்டர்நேஷ்னல் டீமுக்கு ரிட்டர்ன் பண்ண வேண்டியதுங்கிறது அந்த ஒரு பிரச்சனையாக இருந்துச்சு. அதுக்கு அடுத்து ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்த பிளேயர்ஸையும் கரெக்டாக அந்த ஒரு மிஸ்மேட்ச் இல்லாமல் இருக்குது. இது மூணுத்தையும் தவிர்த்து வழக்கமாக சிஎஸ்கே வந்து ஒரு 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 செட் ஆஃப் பிளேயர்ஸை நம்பிட்டாங்கன்னா என்ன ஆனாலும் அவங்கள வந்து விட மாட்டாங்க.
விட மாட்டாங்க.
அந்த ஒரு அந்த ஒரு பேக்கிங் இருக்கணும். அந்த பேக்கிங் வந்து வேற லெவல் பேக்கிங். சிஎஸ்கே வந்து உங்களுக்கு வந்து ஏன் அந்த ஃபேமிலி செட்டப் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா, ராபின் உத்தப்பா தெளிவாகவே சொல்லுவார், எனக்கு மற்ற ஃப்ரான்ச்சைஸில் ஆனதை விட இங்கே கிடைச்ச ஒரு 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 சப்போர்ட் தான் பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து இன்னமும் சொல்லிட்டு போயிட்டு இருக்கு.
ம். வாட்சனுமே சொல்லியிருப்பாரு.
ஹெய்டன் ஆமாம் ஹெய்டனும் வந்து உங்களுக்கு வந்து எப்போ கமெண்ட்ரியில் எடுத்தாலும் சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா ஆஹா ஓஹோ தான். இத்தனைக்கும் ஆஸ்திரேலியா அவ்வளோ தூரம் ஆடினவர், அதுக்கப்புறம் பாகிஸ்தான் டீமுக்குலாம் வந்து கன்சல்டண்டாக இருந்தார் போனார். பட் என்ன இருந்தாலும் சிஎஸ்கேன்னு வந்துட்டா ஹெய்டன் வந்து அந்த ஒரு அன்பு மழையை பொழிஞ்சோம். ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு செட்டப் இருக்க டீம். ஸோ அப்படி இருக்கிற டீமில் இப்போ அந்த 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 ட்ரஸ்ட் ஃபேக்டரே இன்னும் பிடிச்சிட்டு இருக்கிறது கரெக்டாக இருக்குமா? ஓகே, Dhoni கேப்டன்சி வரைக்கும் இருந்தது, அவர் ட்ரஸ்ட் பண்ணது.
ம்.
நாங்கள் Dhoni லெவல் ஆஃப் பேக்கிங் வேறு, Dhoni ஒருத்தர் நம்பினார்னா பேக்கிங் வேறு. இப்போ Ruthuraj அதே இதை ட்ரை பண்ணுறாரா, அதே ஸ்கில்லை ட்ரை பண்ணுறாரு? ஏன்னா இந்த சீசன்லேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு பிரச்சனை எங்கே வந்துச்சு, ஓப்பனிங் வந்து பெரிய பிரச்சனையாக போயிட்டு வந்துருச்சு. ஓப்பனிங் செட் ஆஃப் batters and opening spell போடுற பவுலர்ஸ். இது ரெண்டு தான் சிஎஸ்கேக்கு இந்த சீசனோட மிக பெரும் ப்ராப்ளம். ஆறு வின் நம்ம பார்த்தாலும் ஆறு லாஸ் எப்படி வந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்து மிஸ் மேட்ச் ஆச்சு. இது தவிர்த்து எந்த பிளேயரை எங்கே ப்ரொமோட் பண்ணி ஆட விடுறாங்க, எந்த பிளேயர் எப்போ வந்து ஆடுறாங்க, அந்த ஒரு விஷயம் வந்துச்சு. நேற்றுலாம் வந்து அலிபாயை வந்து மேலே ப்ரொமோட் பண்ணிட்டாங்க, which is a good thing. அந்த அலிபாய் அந்த மிச்சல் தான் வந்து ஒரு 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 ஹாரிஃபிக் ஸ்டார்ட்.
ம்.
பத்துக்கு மூணு இந்த ஒரு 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 ஸ்கோர் வந்து நூற்றி தொண்ணூற்றி எட்டுக்கு போச்சு. இப்போ இரநூத்தி சொச்சம், இரநூத்தி முப்பது சொச்சம் சேஸ், இரநூத்தி முப்பது சேஸ்.
ஆமா.
பத்துக்கு மூணு இருக்கும்போது high number of chance opposition இன்னும் அப்படியே வந்து அந்த ரவுட் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி காலி பண்ணி ஒரு நூறுக்கு ஆல் அவுட்டு, ஒரு நூற்றி இருபது ஆல் அவுட் அந்த மாதிரி வந்துருச்சுன்னா சிஎஸ்கே இப்போ பிளே ஆஃப் ரேஸ் விட்டே வெளில போயிருக்கும். ஏன்னா நெட் ரன் ரேட் வேற லெவலில் அடி வாங்கி வந்திருக்கும் போயிருக்கும். பட் அது அதுக்கு அதை காப்பாற்றப்பட்டது காரணம் என்னன்னா மிச்சல் அண்ட் அந்த மொயின் அலி ஷோ, அந்த ரெண்டு பேர் அந்த ஒரு ஹோல்ட் பண்ணி வச்சதுனால தான் அவங்க இருந்த வரைக்குமே சிஎஸ்கேக்கு அந்த ஒரு ஒரு அவுட் சைட் சான்ஸ் இருக்க தான் செஞ்சுது.
ம். கண்டிப்பாண்ணே.
ஏன்னா நெட் ரன் ரேட் கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்க. ஒரு ஃபோரு இல்லை ஒரு சிக்ஸு அடிச்சுட்டு நாலு சிங்கிள், இல்லை ரெண்டு சிக்ஸு நாலு சிங்கிள், இல்லை மூணு ஃபோரு மூணு சிங்கிள்ஸ், இந்த அதை ஃபாலோ பண்ணிட்டே கரெக்டாக சிங்கிள் வந்தாங்க.
ம். மூணு சிங்கிள். ம்.
அங்கே குஜராத்தும் நீங்கள் சொன்ன மாதிரி பத்தாவது இடத்துல இருக்க டீமு, அங்கேயும் பெருசாக போலர்ஸ் கிடையாது. போன முறை வந்து ஷமி இருந்தாங்க. தென் இந்த பக்கம் வந்து ரஷீத் கான் வேற லெவல் ஃபார்மில் இருந்தாப்புல. கூட வந்து உங்களுக்கு கேப்டன் Hardik Pandya வந்து ஒரு ரெண்டில் போலிங் போட்டுட்டு இருந்தார். ஜாஷ் லிட்டில் வந்து இந்த இது மாதிரி ஏகப்பட்ட அந்த ஒரு ஃபேக்டர்ஸ். இந்த முறை அந்த ஜிடி கிடையாது, அங்கே ஒரு பெரிய ஹோல் இருக்கிற ஜிடி தான். ஸோ அந்த டீம் கிட்ட போய் டிஎஸ்கே தோப்பாங்கன்னா நானே என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், கன்ஃபார்மாக சிஎஸ்கே மேட்ச் தான் எழுதி வச்சுக்கோ, ஜிடியை வந்து அடிச்சு ஓ ஓட விட்டுருவாங்க. பிரச்சனையே நமக்கு வந்து ஆர்ஆர் தான் பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா ஆர்ஆர் ஒரு லூசிங் ஸ்ட்ரீக்கில் இருக்காங்க.
ம்.
ஸோ அவங்க திருப்பி வந்து ரிசர்ஜன்ஸ் வந்தால் சான்ஸ் பயங்கரமாக போகும். ஸோ அந்த மேட்ச் தான் நான் சிஎஸ்கே த்ரெட்டாக பார்க்குறேன். வந்து ஆர்சிபி அடிச்சிருவாங்க, ஜிடி அடிச்சிருவாங்கன்னு பார்த்தேன். பட் நேற்று வந்து what happened was like வந்து அது அது சொல்கிறதுக்கு வார்த்தை கிடையாது. ஆர்சிபி எப்படி அடித்தாங்க, நான்லாம் குரூப்பில் வந்து இரநூறு சொச்சம் இதே ஜிடி அடித்தாங்க.
ஆமா.
ஆர்சிபி பதினாலு ஓவரில் அடிச்சு முடிச்சாங்க. வில் ஜாக்ஸும் கோலியும் பதினாலு ஓவரில் அடிச்சு முடிச்சாங்க. அந்த மாதிரி அடிச்சிருவாங்கப்பா. Ruthuraj Ruthuraj ஃபார்மில் இருப்பா, கூட சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரச்சின் வருவாப்புல. ஏன்னா ரச்சின் போன அந்த ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப்பில் முதல்ல தன்னோட பேரை வந்து அந்த ஒரு இம்ப்ரெஷன், அந்த முத்திரை பதிச்ச கிரவுண்ட் எதுனா இந்த அகமதாபாத் கிரவுண்ட் தான். ஸோ அந்த ஒரு கணக்கில் கூட நேற்று ரச்சினை கூப்பிட்டு வந்தாங்க போனாங்க. But unfortunately got out. ஒரு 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 அன்ஃபார்ச்சுனேட் ரன் அவுட் கூட வந்து அதுக்கடுத்து எல்லாம் கேட்சு, அப்புறம் ஒரு ப்ரில்லியண்டான ஃபீல்டிங். சிஎஸ்கே வந்து கம்ப்ளீட்லி க்ளூலெஸ். பேட்டிங் தான் க்ளூலெஸ்ன்னு சொல்ல விட போலிங் அதுக்கு மேலே க்ளூலெஸ். அதை விட பேத்தட்டிக் வந்து ஃபீல்டிங்.
ஃபீல்டிங்.
ஒரு மிஸ்ஃபீல்டு வந்து பவுண்ட்ரிக்கு போச்சு. தென் கையில் வந்து சிக்ஸு வந்து மீன் கேட்சாக இருக்க வேண்டியது சிக்ஸுக்கு போய் உட்காந்துச்சு. அந்த அந்த மொமெண்ட்ல யோசிச்சு பாருங்க. அந்த மொமெண்ட்ல வந்து உங்களுக்கு Ruthuraj, ஐ மீன் உங்களுக்கு Ruthuraj கேப்டன்சி பாயிண்ட் யோசிச்சு பாருங்க.
ம்.
கில்லோட விக்கெட் அந்த இடத்துல போயிருந்ததுன்னா நேற்று இந்த இரநூத்தி முப்பதுங்கிற டார்கெட்டு இன்னும் ஒரு முப்பது நாற்பதுன்னு குறைஞ்சிருக்கும்.
கண்டிப்பா.
ஒரு நூற்றி தொண்ணூறு கிட்ட வந்துச்சுன்னா இது சிஎஸ்கே அடிச்சு நூற்றி தொண்ணூத்தெட்டு ஈஸியாக ஜெயிச்சிருக்கலாம். ஒரு கேச்சஸ் வின் மேட்சஸ்ங்கிற மாதிரி பேசிக் கேட்ச், பேசிக்காக ஒரு ஒரு இப்போ நம்ம ஒரு நார்மலாக நேற்று நம்ம ஒரு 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 கிரவுண்டில் டென்னிஸ் பால் ஆடும் போது இந்த மாதிரி கேட்செல்லாம் நம்ம வந்து பிடிப்போம் போவோம். இவங்க ப்ரொஃபஷனல் ஃபீல்டர்ஸ், அவங்க இதுக்கும் இதுக்கு ஏதாவது மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க, கண்டிஷன் அசஸ் பண்ணியிருப்பாங்க, டியூவில் கேட்ச் பிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஈரமான பால்லாம் கூட கேட்ச் பண்ணி ப்ராக்டிஸ்லாம் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட இடத்துல வந்து ஒரு துஷார் தேஷ்பாண்டே கேட்ச் விடுறதோ இல்லை மொயின் அலி கேட்ச் விடுறதோ வந்து அது ஒரு என்ன சொல்கிறது, மோர் அந்த ஸ்கூல் பாய் எரர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
நேற்று சிஎஸ்கே அவங்களோட பேசிக்ஸ் கரெக்டாக பண்ணவே இல்லை. நேற்று நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது என்னன்னா, ஜட்டு அவருக்கு இத்தனைக்கும் அகமதாபாத் ஒரு ஹோம் கிரவுண்ட், குஜராத் அந்த டீம்ல சௌராஷ்டிரா டீம் ஆனாலும் நிறைய மேட்சஸ் வந்து குஜராத் சௌராஷ்டிராலையும் அப்புறம் பேர் என்ன உங்களுக்கு அகமதாபாத்லேயும் நிறைய ஆடுவார், அந்த டொமஸ்டிக்கில் நிறைய ஆடுவார். அவருக்கு அந்த டைமென்ஷனும் கண்டிஷனும் சூப்பராக தெரியும் மற்ற எல்லாத்தையும் விட. ஏன்னா அவருக்கு அது ஹோம் கிரவுண்ட்.
ஆமா.
உங்களுக்கு வந்து ஜட்டு ஹோம் கிரவுண்ட். அவர் தான் நேற்று ஸ்டார் ஆவார். எப்படி போன தடவை ஃபைனலில் ஸ்டார்ட் பண்ணுவார் அதே மாதிரி வரும்னு நினச்சேன். பட் அவங்களுக்கு அது ரிவெஞ்சாக நேற்று வந்து எடுத்து வச்சிட்டாங்கன்னு சொல்லுவோம். இதே இவங்க ரெண்டு பேரும் இங்கே சென்னையில் மேட்ச் ஆடும்போது ஆல்மோஸ்ட் ஒரு அறுபது சொச்சம் ரன்ல வந்து ஜிடியை அடிச்சு காலி பண்ணாங்க சிஎஸ்கே.
ம். ஆமா.
இதே டூ ஹண்ட்ரட் அடிச்சு இவங்க அதுக்கு ஒரு ரிட்டனாக வந்து முறை செய்கிற மாதிரி ஒரு முப்பது ரன்ல காலி பண்ணியிருக்காங்க.
ஓகே, இப்போ அடுத்தது வந்து இப்போ நம்மளுக்கு ராஜஸ்தான் கூட மேட்ச் இருக்கு. இப்போ பயமே அங்கே தான். ஏன் அப்படின்னா இப்போ ஜிடி அப்படிங்கிறப்ப இந்த அடி அடிக்கிறாங்க, இப்போ மேலே இருக்கிற ராஜஸ்தானே அவன் எந்த அடி அடிப்பாங்கிறதே நமக்கு தெரில. நீங்கள் சொன்ன மாதிரி ஃபீல்டிங்கும் சரி, அங்கே பேட்டிங்லேயுமே வந்து அதர் கண்ட்ரி பிளேயர்ஸ் சொல்லக்கூடிய முதல் விஷயம் எங்களுக்கு இந்த வெதர் செட் ஆகலை அப்படின்னு. ஆனால் ஆர்ஆர்லாம் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. அஸ்வினா இருக்கட்டும், சஞ்சு சாம்சனா இருக்கட்டும், ஆனால் நின்று அடிப்பாங்க, கவலையே பட மாட்டாங்க. வெயிலா நீ அடி, நூறு டிகிரி வேணா அடி, நான் நின்று அடிப்பேங்கிற மாதிரி அடிப்பாங்க. இப்போ ராஜஸ்தானை நம்ம ஃபேஸ் பண்ணும்போது எந்த மாதிரியான விஷயங்கள் சென்னையில சேஞ்ச் ஆகும் இருக்குல்ல?
சி நமக்கு வந்து எப்பவுமே சென்னை நம்ம எப்பவுமே நம்ம சொன்னாலுமே வந்து சென்னை வந்து ஸ்பின் சோக் வச்சு காலி பண்ணுற ஒரு ஸ்டேடியம், ஸ்பின் சோக் வச்சு காலி பண்ணுற ஒரு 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 கிரவுண்ட்.
ம்.
மற்ற கிரவுண்ட்ஸை விட இங்கே வந்து அந்த பெரிய ஹை ஸ்கோரிங்காக வந்தது கிடையாது. இதை சேஸ் பண்ணுறது கஷ்டம். உங்களுக்கு வந்து முன்னாடி இப்போ உங்களுக்கு வந்து இப்போது அந்த டூ தௌசண்ட் லெவன் டுவெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ideal score one seventy one eighty இடத்துல ஓகே மேட்ச் முடிஞ்சதுப்பா நம்ம கிளம்பிடலாம் நாங்கள். பட் இங்கே இந்த முறை அந்த பேட்டர்ன் வந்து பிரேக் செய்யப்பட்டிருக்கு. இங்கே உங்களுக்கு வந்து இப்போ சென்னையில் உங்களுக்கு வந்து பேட்டர்ன் பிரேக் செய்யப்பட்டிருக்கு.
ம்.
இதே கிரவுண்டில் தான் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் ஆட் சேஸை வந்து மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் நின்று தனியால் அடித்து முடிச்சாப்புல, தனியால் அவர் பாட்டுக்கு நின்று அடித்து உங்களுக்கு வந்து முடிச்சாப்புல. ஸோ இந்த கண்டிஷன் மாறினது வந்து சென்னைக்கே கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருக்குது. நம்ம ஹோம் டீம் என்ன நம்ம கிரவுண்டாடாது இவ்வளோ தூரம் ஈஸியாக போகுது சேஸுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்குது. அண்ட் சிஎஸ்கே பொறுத்தவரைக்கும் எப்பவுமே இந்த டாப் டீமெல்லாம் வந்து ஊதி தள்ளிடுவாங்க. இந்த Mumbai, இப்போ இந்த கேகேஆர் எல்லாம் வந்து ஊதி சே போ அப்படின்னு ஊற்றிடுவாங்க. யார்கிட்ட உதவாங்க? ஆனால் அந்த சின்ன லெவல் டீம் இவன்லாம் நமக்கு பிளேயராப்பா அப்படிங்கிற மாதிரி போய் அந்த டீம் கிட்ட தான் வந்து உதவாங்குவோம்.
ம்.
இந்த முறையும் அந்த பேட்டர்ன் அப்படியே தான் வந்து கன்டினியூ ஆகிட்டு இருக்கு. நம்ம அடி வாங்கினது டிசி கிட்ட அடி வாங்கினோம், அடுத்து பஞ்சாப் கிட்ட ஒரு அடி வாங்கினோம்.
ஆமா.
இப்போ வந்து ஹோமில் வந்து எல்எஸ்ஜி கிட்ட ஹோம்லேயும் இங்கேயும் அடி அடி அங்கேயும் அடி. ஸோ இந்த மாதிரி இருக்கும்.
எல்எஸ்ஜிட்ட ரெண்டு மேட்ச்லயுமே அடி.
ரெண்டு மேட்ச் அடி. எஸ்ஆர்ஹெச் போன சீசன்ல அவங்களாம் எஸ்ஆர்ஹெச் அவங்க ஹோம்ல ஒரே ஒரு மேட்ச் தான் ஜெயிச்சுட்டாங்க. அந்த எஸ்ஆர்ஹெச் கிட்ட இங்கே அங்கே போய் ஹோம்ல போய் வாங்கிட்டு வந்தோம். இங்கே சென்னையில் நம்ம வந்து தப்பிச்சிட்டோம்.
ஆமா.
ஐடியலி இப்போ நம்ம என்ன மாதிரி ஒரு பிச்சை நான் வந்து ஒரு ஒரு எதிர்பார்ப்போம்னா, இப்போ ஆர்ஆருக்கு என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, நமக்கு வந்து ஸ்பின் அவங்க போட மாட்டாங்க. ஏன்னா இங்கே ஸ்பின் இவங்க ரெடி பண்ணால் அங்கே இவங்களை சேலஞ்ச் பண்ணுறதுக்கு ஸ்பின் இருக்குது.
ம். ஆமா.
இப்போ சிஎஸ்கேல உங்களுக்கு வந்து சாண்ட்னர், ஜட்டு, மொயின் அலி இல்லை தீக்ஷனா உள்ள ஒரு தில்லா இறங்குறாங்கன்னா அந்த பக்கம் கவுண்டர் பண்ணுறது உங்களுக்கு கேஷவ் மகாராஜ், யுஸ்வேந்தர் அஸ்வின், யுஸ்வேந்தர் சஹல் இவன் கரெக்டாக இருக்கான்.
அஸ்வின்.
அந்த விஜயகாந்த் அந்த இப்போ வந்து விஜயகாந்த் வந்து அவங்க சன்ரைசர்ஸ் இறக்கல, அந்த அந்த பிளேயர் விஜயகாந்த் வந்து இறக்கல.
ம்.
இப்போ போன மேட்ச் வந்து சன்ரைசர்ஸ் இப்போ சப்போஸ் குவாலிஃபை எலிமினேட் ஆட வரா அவங்க இறக்க கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ ஸ்பின்னர்ஸ் வந்து வச்சாங்கன்னா சில டீமில் அந்த ஸ்பின்னர்ஸ் வீக்னஸ் இருக்கும், அதை டீகோட் பண்ணி கொண்டு வரலாம். ஸோ ஸ்பின் ட்ராக் போக மாட்டாங்க நான் நினைக்கிறேன்.
ம்.
ஐடியலி ஒரு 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 ஃப்ளாட் ட்ராக்கை போட்டு விட்டு எவன் அடிக்கிறான்னு பார்த்துக்கிட்டோம், எவன் அதிகமாக அடிக்கிறானோ பார்த்துக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி பண்ணுவாங்க.
ம்.
அண்ட் இப்போ நமக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு ஹியூமிடாக இருக்குது, பகல் டைமு பகல் டைம் உங்களுக்கு வந்து பேர் என்ன கொஞ்சம் அந்த ஒரு இப்போ மேட்ச் ஆட ஆரம்பிக்கிற டைமில் சப்போஸ் சிஎஸ்கே சேஸ் எடுக்கிறாங்கன்னா ஒரு ஈவினிங் ஒரு நான் ஃபஸ்ட்டு மேட்ச் ஒரு மூன்றரை மணிக்கு மேட்ச் ஆரம்பிக்குது, ஒரு அஞ்சு அஞ்சரைக்கு ஆறு அஞ்சரைக்கு அந்த சச்சா ஆடும்போது கொஞ்சம் லைட்டாக அந்த கடல் காற்று உள்ளே வர டைமில் ட்ரெண்ட் போல்ட் can make கொஞ்சம் பாலை கொஞ்சம் ஸ்விங் பண்ணால் கொஞ்சம் சிஎஸ்கே கஷ்டமாக இருக்கும்.
ஆமா. ம்.
ஐடியலி நாளைக்கு அதே மாதிரி அவங்க உள்ள இப்போ இப்போ பிளேயிங் லெவலில் யாரை உள்ளே கொண்டு வருவாங்க அந்த சேஞ்ச் நான் பார்க்கணும். டெஃபினட்டாக நம்ம வந்து அலிபாய் உள்ளே இருக்கணும், அதில் எந்த சேஞ்சும் கிடையாது. மிச்சல் கண்டிப்பாக உள்ளே இருக்கணும், அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. சாண்ட்னர் ஓகே உள்ள வந்து ஒரு இன்னொரு ஆப்ஷனாக நான் வந்து ரச்சின் ரவீந்திராவுக்கு போகிறத விட கிளீசன் அவரை வந்து போகிறதுக்கு ஒரு சான்ஸ் இல்லை.
ம்.
கிளீசன் இல்லைன்னா தீக்ஷனா தைரியமாக இறக்குங்க. ஸ்பின் இப்போ தீக்ஷனா வச்சிட்டிங்கன்னா ஸ்பின் ட்ராக் முடிஞ்சா அடிச்சுக்கிட்டோம்னு சொல்லி வைப்பீங்க. பட் ஆனால் அங்கே ஸ்பின் ஆடக்கூடிய பிளேஸ் உங்களுக்கு சூப்பராக இருக்காங்க. பட்லராக இருக்கட்டும், சஞ்சு சாம்சனாக இருக்கட்டும், யசஸ்வி ஜெய்ஸ்வால், ரியான் பராக், நாலு பேருமே உங்களுக்கு வந்து ஸ்பின்னை க்ளீன் ஹிட் பண்ணக்கூடிய ஆள். ரொம்ப வந்து ஸ்பின்னுக்கு அகேன்ஸ்டாக, அதுவும் சஞ்சு சாம்சன் இருக்கும்போது நீங்கள் வந்து ஸ்பின்னை போடவே கூடாது. எப்படி டூபேக்கு அகேன்ஸ்டாக ஸ்பின்னு போடக்கூடாதோ சஞ்சு சாம்சன்லாம் போடவே கூடாது. ஸோ என்ன பண்ணுவாங்க, ஐடியலி கிளீசன் போவாங்க கிளீசன் போவாங்க ரச்சினை வெளில உட்காரிச்சிட்டு கிளீசனை போவாங்க. கொஞ்சம் அந்த ஒரு afternoon time Rajasthan Royals bat பண்ணுறாங்கன்னா அந்த இனிஷியல் டைமில் இருக்க அந்த ஒரு பால் ஷைனிங், அந்த ஒரு ஸ்டார்டிங் டைமில் அந்த ஒரு வெயில் அந்த ஒரு இறங்குற டைமில் ஒரு மார்க்கம் ஒரு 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 ஹியூமிடாக ஒரு கண்டிஷன், அந்த கண்டிஷன் கொஞ்சம் யூஸ் பண்ணி எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண போவாங்க. Mumbai கூட போன தடவை இதே மாதிரி தான் டே கேம் ஒன்று ஆடினாங்க.
ஆமா. ம்.
Mumbai ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண வச்சு சிஎஸ்கே சேஸ் பண்ணாங்க.
ம்.
அந்த அந்த டெம்ப்ளேட் போவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி ஸ்பின் சோக்கெல்லாம் போட்டால் இங்கே இங்கே வல்லவனுக்கு இங்கே வல்லவனா வல்லவனுக்கு வல்லவன் அங்கே உண்ணுங்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்பின் போக மாட்டாங்க, நார்மல் பாட்டா ட்ராக்காக இருக்கும், ஹை ஸ்கோரிங் கேமாக தான் வச்சு க்ளோஸ் பண்ண பார்ப்பாங்க.
ம். ஓகே, நம்ம இவ்வளோ சீசன் பார்த்துருப்போம். இவ்வளோ சீசன் பார்க்கும்போதே நம்ம ஒரு பத்து மேட்ச் இல்லைன்னா ஒரு பன்னெண்டு மேட்ச்லேயே கணிச்சிடுவோம், இந்த தடவை பிளே ஆஃப்க்கு இவங்க தான் வருவாங்க, கப்பு கண்டிப்பாக சென்னைக்கு தாண்டா எம்ஐக்கு தாண்டாங்கிற ஒரு விஷயம் நம்ம கணிப்பு இருக்கும். உதாரணத்துக்கு எஸ்ஆர்ஹெச் ரெண்டாயிரத்தி பதினாறுல வார்னர் கேப்டன்சியில் இருக்கும்போது நம்மளாம் சொல்லிட்டோன்னே கப்பெல்லாம் எஸ்ஆர்ஹெச் எடுத்து வச்சிருங்க, வேற யாரும் ஆசைப்படாதீங்க அப்படின்னு.
இந்த பக்கம் ஆர்சிபி சூப்பராக ஃபார்ம் வந்துருக்காங்க.
ம் அப்போ அந்த கிறிஸ் கெயில் இருக்கப்போ பயம்
ஆர்சிபி அந்த பக்கம் வந்து சரியா இருந்தாங்க, கிறிஸ் கெயில் இருந்தாங்க. சரி, இவங்க ரெண்டு பேருக்குள்ள வேணும் ஜெயிப்பான்னு சொன்னோம், ஜெயிச்சிட்டாங்க. அது பிரச்சனை கிடையாது, ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க, பிரச்சனையே கிடையாது.
எஸ்ஆர்ஹெச் ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு ப்ரெடிக்ஷன் நம்ம கிட்ட இருந்தது. ஆனால் இந்த இயர் ப்ரெடிக்ஷன் பார்க்கும்போது மொதல் விஷயம் என்ன அப்படின்னா, அவனுக்கு கேகேஆர் இல்லைனா ஆர்ஆர் இவங்க ரெண்டு பேர் மேலே பயங்கர கான்ஃபிடென்ஸாக நம்ம இருக்கோம். சென்னைக்கு கப்பு கிடைக்குமாங்கிற மாதிரியான ஒரு எண்ணங்கள் இருக்கு. ஏன்னா Dhoni க்கு கடைசி மேட்ச் வேற, அப்போ அந்த ஒரு டவுட் இருக்குல்ல நீங்க.
சி அவங்க அவங்க வந்து இப்போ ஒரு அந்த ஒரு ஃபினிஷாக இருந்தால் ஐகானிக் ஃபினிஷாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு லெகசி இருந்த ஒரு மனுஷனுக்கு, அவ்வளோ பெரிய ஒரு டெமிகாட் ஸ்டேட்டஸ் இருக்க ஒரு மனுஷனுக்கு, இவ்வளோ தூரம் அன்பு இருக்கிற ஒரு மனுஷனுக்கு இதுதான் ஒரு பர்ஃபெக்ட் சென்ட் ஆஃபாக இருக்கணும், இருக்கும் இருக்கும் என்று நம்புவோமாக, இருக்கும் என்று நம்புவோமாக.
ம் ம் ஓகேண்ணே.
ஏன்னா வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் ஃபிக்சர்ஸும் இருக்குது. எலிமினேட்டரும் இங்கே தான் நடக்குது, ஃபைனல்ஸ் இங்கே தான் நடக்குது. கியூ ஒன் கியூ டூ நடந்தாலும் எலிமினேட்டர் இங்கே தான் நடக்குது. ஸோ எப்படியா இருந்தாலும் டாப் ஃபோரில் சென்னை உள்ளே வந்துருச்சுன்னா ஏதோ ஒரு மேட்ச் கண்டிப்பாக வருவாங்க. அவங்க வந்து கியூ டூலலாம் தங்க தோக்கிற டீம் எல்லாம் தெரியல, எலிமினேட்டராக அடிச்சிருவாங்க கண்டிப்பாக.
ம்
ஃபைனல்ஸ் உள்ளே போகிற டீம் தான். பட் அந்த ஃபைனல் போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு மிகப்பெரிய ஹேர்டில் நமக்கு வந்து இங்கே இருக்குது. முன்னமே சொன்ன மாதிரி இந்த இந்த ipl கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன்னா முன்ன ipl என்ன இரநூத்தி ப்ளஸ்ஸு ஸ்கோர் போயிடுச்சுனாங்கன்னா மூடி வச்சிடலாம், எதுக்கு இதோ கருமத்தை பார்த்துக்கிட்டு விடு அப்படின்னு சொல்லி அப்படி க்ளோஸ் பண்ணிடலாம்.
ஆமாம்
இம்பாக்ட் பிளேயர் அந்த ரூல் வந்து என்ன பண்ணுது, அந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு பேட்ஸ்மேனோ இல்லை எக்ஸ்ட்ரா ஒரு பவர் ஹிட்டரையோ எக்ஸ்ட்ரா ஒரு ஆளையோ வந்து ஒரு ட்ரம்ப் கார்டு மாதிரி வந்து யூஸ் பண்ண வைக்குது. இப்போ நம்ம வந்து கார்டு விளையாடும் போது சொல்லுவோம், ஜோக்கரை வந்து நம்ம எப்படி வேணால் யூஸ் பண்ணலாம்.
ஆமாம்
ஜோக்கரை நம்ம வந்து இதுக்கு ரீப்ளேஸ் பண்ணலாம், நம்பருக்கு ரீப்ளேஸ் பண்ணலாம், ஏசுக்கு ரீப்ளேஸ் பண்ணலாம், எல்லாமே சொல்ல முடியல. அந்த ஒரு ஜோக்கர் கார்டு மாதிரி இப்போ இந்த இம்பாக்ட் பிளேயர் இருக்குது.
இம்பேக்ட் பிளேயர்.
அந்த இம்பாக்ட் பிளேயர் கரெக்டாக புல் பண்ணாங்கன்னா அது அந்த டீமோட சக்ஸஸாக மாறுது, இல்லை அந்த டீமோட நெகட்டிவாக உங்களுக்கு கூட மாறுது. அந்த இம்பாக்ட் பிளேயர்னால இல்லை, அப்படி ஒருத்தர் கீழே வந்துட்டான்னு தெரிஞ்சாலே இங்கே மேலே இருக்கவனோட அட்டாக்கிங் கேம் வந்து மாறுது. ஃபார் எக்ஸாம்பிள் அபிஷேக் சர்மா இப்போ வந்து இம்பாக்ட் பிளேயராக தான் மாறிட்டு ஆடிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காரு.
ஆமாண்ணே.
இம்பாக்ட் பிளேயர் தான் மாறிட்டு போயிட்டு வந்துருக்காரு. One of the best impact பிளேயர்னா அபிஷேக் சர்மா வந்து நம்ம வந்து சொல்லலாம்.
ம்
Mumbai எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு வந்து சூரியகுமார் யாதவ் வந்து அப்படி இம்பாக்ட் பிளேயராக மாற்றி விட்றாங்க. கீழே வந்து போலரை வச்சு அவங்க மாற்றி விட்றாங்க.
ம்
ஆகாஷ் மத்வாலை மாற்றி விட்டு சூரியகுமார் யாதவ் மாற்றி விட்றாங்க போகிறாங்க.
ஆமாம்
அந்த ஃபேக்டர் வந்து இந்த ipl என்ன ஆகுது, இரநூத்தி அறுபது கூட நமக்கு சேஃபே கிடையாது. இரநூத்தி அறுபது சேவ் செய்யப்பட்டிருக்கு. இது நடக்கிறது உங்களுக்கு வந்து என்னன்னா கேம் இன்னுமே வந்து ஆல்ரெடி நம்ம சொல்கிறோம் பேட்ஸ்மேன் ஃப்ரெண்ட்லி, பேட் பயங்கரமாக வந்து பேட்டிங் இது இருக்குது, பேட்டுக்கு வந்து எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது, ஃபீல்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது, டைமென்ஷன்ஸை குறைக்கணும், ஏகப்பட்டதை நம்ம சொல்கிறோம்.
ம்
ஒரு real contest between bat and பாலே இல்லை. அது இன்னுமே வந்து டிஃப்ரென்ஸ் அதிகமாக வாங்கிட்டு வந்துட்டு இருக்குது. அதனால என்ன ஆகுதுன்னா இப்போ என்ன ஆகுது நீங்கள் சொல்றீங்களா மேலே இந்த நாலு பேரில், அந்த மேலே நாலு பேரில் எவன் பேட்டிங் எடுத்து செம்மையாக டி சாத்துறானோ அவன் வின்னர்.
ம்
அவனோட சூப்பராக சாத்துறது எவனா இருக்கிறான்னா அவன் வந்து அடிச்சுட்டு போவான். இது ஃபர்ஸ்ட் பேட்டிங் வரும். செகண்ட் பேட்டிங் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எந்த டீம் இந்த நாலு டீம்ல வந்து எந்த டீம் நல்லா சேஸ் பண்ணுவாங்க நீங்க? எனக்கு சத்தியமா தெரியல. இப்போ இந்த நாலு டீம் மேலே இருக்காங்களே, நாலு டீமுமே பார்த்தீங்கன்னா சேசிங் அப்படின்னு கொஞ்சம் வந்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் உதவாங்கிற டீமாக தான் இருக்காங்க. சன்ரைசர்ஸ் அவங்க ஹோம்ல சேஸ் பண்ணியிருக்கானுங்க.
ம் ம்
இதில் சென்னை சொல்ல வேணாம். சென்னை வந்து இனிமேல் அந்த ஒரு பெருசாக சேசிங்கில் வந்து பெருசாக உங்களுக்கு கஷ்டப்பட்டு ஒன்றும் நமக்கு ஆனது ஆனது வந்ததே கிடையாது. சேசிங்கில் பொறுத்த சேசிங் உங்களுக்கு வந்து நூற்றி முப்பது இப்போ இப்போ இந்த இந்த சீசனில் தெரிஞ்ச அந்த அந்த நூற்றி முப்பது கல்கட்டா கூட அந்த சேஸ் தான் பெரிய சேஸாக ஞாபகம் வருது.
ஆனா ஒரு காலத்துல சேசிங்னாலே சென்னை தானே. ம்
மற்றபடி எதுவும் டக்குன்னு எதுவும் சேஸ் எனக்கு ஞாபகம் வரல. மறுபடியும் ஆர்சிபியோட மொதல் மேட்ச் வந்து சேஸ் தான். பட் ஆனால் ஆர்சிபியோட போலிங் இது கம்பேர் பண்ண முடியாது.
ஆமா.
கேகேஆரோட கம்பேர் பண்ணும்போது ஆர்சிபி ஒன்றுமே கிடையாது, கம்பேர் பண்ண சொல்லவே முடியாது. இந்த நாலு டீம் எவங்க யார் பெரிய சேசிங்காக இருப்பாங்க, அந்த ஒரு இது வருது இல்லை.
ம்
சேசிங் யார் ஆங்கராக இருப்பாங்க, அது ஒரு பெரிய கொஸ்டின் வருது இல்லை. ஓவரால் இந்த ipl வந்து more of a batsman friendly I P L. எவன் பொல பொலன்னு பொழக்கிறானோ அவன் ஜெயிப்பான், அப்படி எழுதி வச்சுட்டு போயிடலாம்.
ஓகேண்ணே.
அந்த பொழக்கிற கேரக்டர் எஸ்ஆர்ஹெச்லேருந்து வர ஹெட் அண்ட் அபிஷேக் சர்மாவா, இல்லை ஆர்ஆர்லேருந்து வர ஜாஸ் ஜாஸ் பட்லருக்கு இன்னுமே ஒரு பெரிய கிளிக்கால ரெண்டு ஹண்ட்ரட் அடித்தாலும் இன்னும் அந்த மனுஷன் அந்த ஒரு அந்த ஒரு சிங்கில் வந்து வரல.
ஆமாம் ஆமாம்,
யசஸ்வி ஜெய்ஸ்வால் ஒரு ஹண்ட்ரட் அடிச்சாப்புல இன்னும் அந்த சிங்கும் யசஸ்வியும் போல. ஸோ அவங்க ரெண்டு பேர் பேரா, இல்லை சஞ்சு சாம்சன் அந்த பேரா, இல்லை சால்ட்டு கூடவே இருக்கா நரேன். நரேன் நம்ம பர்பிள் கேப்பில் தான் பார்ப்போம் பேரை. இப்போ பாஞ்சு விக்கெட் எடுத்துருக்கப்ப பதினாலு விக்கெட் எடுத்துருப்பாங்க. மனுஷன் கிட்டத்தட்ட வந்து ஆரஞ்சு கேப்புக்கு அடிச்சிருக்கிறார். இன்னும் கொஞ்சம் அடிச்சா ஆரஞ்சு கேப் virat kohli தள்ளிட்டு போயிடுவார் போல் இருக்கு. அந்த கேப்பான்னு சொல்லி பார்க்கணும். இந்த கன்ஸ்டண்ட்டாக இந்த பேரு போனால் ஒரு ஐம்பது அடிச்சுட்டு வருவாங்க. நம்ம எல்லா டீமும் சொல்லிடுறோம், சிஎஸ்கே சொல்ல முடியல.
பயம்தான்.
அந்த பயம் இருக்க தான் செய்யுது.
அந்த ரெண்டு கேப்லயுமே இல்லைண்ணே இவங்க.
முஸ்தபிசுர் வரைக்கும் அட்லீஸ்ட் இந்த கேப்பாக இருந்துச்சு.
ஆமா.
ருத்து வந்து ஆக்சுவலி ஆரஞ்சு கேப் கண்டென்ட் இருக்கான்னு நினைக்கிறேன். பட் அவர் ஒருத்தர் மட்டும் அடிச்சு என்ன பண்ணுவாங்க, கீழே இன்னொருத்தருங்களே.
ம் ம்
இப்போ அன்னைக்கு அந்த போன வாரம் நடந்த ஜிடி வர்சஸ் ஆர்சிபி மேட்ச் பார்த்தீங்கன்னா ஃபேஃப் அவர் பாட்டுக்கு ஆடிட்டு போயிட்டார்.
ஆமா
virat kohli சான்ஸே இல்லை, அவர் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டு மேட்சை வந்து சும்மா அப்படியே இந்த மேட்ச் நம்ம எஸ்ஆர்ஹெச் மேட்ச் நம்ம சொல்றோம்ல, அந்த மாதிரி அவர் அவர் இருந்த வரைக்கும் அவர் பாட்டுக்கு அடிச்சுவார்.
ஆமா
அதுக்கப்புறம் டிபிக்கல் ஆர்சிபி அவங்க ஒரு சோக்கிங் பண்ணாங்க, போனாங்க, ஜெயிச்சிட்டாங்க. இந்த ஒரு ட்ரஸ்டபுளாக இந்த பேர் அடிப்பாங்கப்பா, இந்த பேரை விட்டா ஒரு ஐம்பது வருங்கிறது மற்ற எல்லா டீம் ஏதோ ஒன்று சொல்லலாம்.
ஆமா
சொல்லவே முடியாத டீம் தான் நம்ம டீமாக தான் இருக்குது.
ஆமா.
இதுக்கு அடுத்து கொஞ்சம் ஒஸ்ட்டாக இருக்கிறதுனா பஞ்சாபை சொல்லலாம். பஞ்சாப்லேயும் வந்து ஒரு பிரப்சிம்ரன் சிங்கும் அந்த இதுவும் இன்னும் பெருசாக இல்லை.
இன்னும் செட் ஆகல.
அவங்க செட் ஆகிறதுனால தான் அவங்க பதினேழு சீசனில் பதினஞ்சு சீசனாக பிளே ஆஃப்குள்ளே வராமல் போயிட்டு இருக்காங்க. பட் நம்ம அப்படி கிடையாது. இல்லை, இத்தனை சீசனில் வந்து மோஸ்ட் பிளே ஆஃப்ஸ் போகிற டீம் நம்மன்னு அந்த ஒரு ஒரு டேக் இருக்குல்ல, அது இப்போ கொஸ்டினபிளாக இருக்குது. ஹோப்ஃபுல்லி நாளைக்கு மேட்ச் இந்த டைம் இன்னும் நம்ம பேசிட்டு இந்த டைம் நம்ம லைவ் வரும்போது தெரிஞ்சிடும். இந்த வீடியோ வந்து எனக்கு ரெக்கார்ட் ஆகிட்டு டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கும்போது தெரியும் என்ன நம்ம டிசிஷன் கரெக்டாக தப்பா என்ன பண்ணுவாங்கன்னு.
கண்டிப்பாண்ணே. ஓகேண்ணே, காத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே.